உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சி நான்காவது மண்டல முப்பத்தி மூன்று ஐம்பதாவது வார்டு பகுதி பொதுமக்களுக்கான உங்களுடன் ஸ்டாலின் முகாம் தாம்பரம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. முகாமை தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா, தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி, துணை மேயர், தாம்பரம் மாநகராட்சி ஆணையர் பாலச்சந்தர் ஆகியோர் ஆய்வு செய்தனர். முகாமில் மனு அளித்த உடனடி தீர்வு காணப்பட்டு வரி பெயர் மாற்றம், பிறப்பு இறப்பு சான்றிதழ் ஆகியவற்றையும் மற்றும் நலத்திட்ட உதவிகளையும் பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்த முகாமில் நான்காவது மண்டல குழு தலைவர் காமராஜ், மாமன்ற உறுப்பினர் சுரேஷ், யாக்கூப், வட்ட செயலாளர்கள், அரசு அதிகாரிகள் பலர் உடன் இருந்தனர்.